வணக்கம். இன்று நாம் தமிழ்க் கடவுள் அழகு முருகனின் மகிமை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். தமிழ்க் கடவுள் என்று போற்றப்படும் அழகு முருகனுக்கு ஆயிரமாய் திருநாமங்கள் இருந்தாலும் கார்த்திகேயன் மற்றும் விசாகன் ஆகிய பெயர்கள் சிறப்பாக போற்றப்படுகின்றன. முருகப்பெருமான் ஞானஸ்வரூபி. அவனை சரணடைந்தால் நம்முடைய அகம்பாவம் நீங்கும். அகம்பாவமே மனிதர்களை பாவக்குழியில் வீழ்த்தும் முக்கிய காரணமாகும். சூரபத்மனின் அகங்காரத்தை முறியடிக்க மட்டுமன்றி அவனை ஆட்கொண்டருளும் பெரும் கருணையுடன் முருகப்பெருமான் வந்தார். இதுவே அவனது பேரருள் மற்றும் பேரன்பு. முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக தினம் உலகின் பல மூலைகளிலும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அதே நாளில் அவன் அவதாரத்துடன் இணைந்த நவவீரர்களின் தோற்றமும் நாம் அறிய வேண்டிய முக்கிய நிகழ்வாகும். குமார சம்பவத்துக்கு முன்பாக பார்வதி தேவி சிவபெருமானின் அக்னிச் சுடரின் வெம்மையால் ஓடிச் சென்றபோது அவளது திருவடி சிலம்புகளிலிருந்து தெரித்த நவமணிகள் நவசக்தியாக தோன்றின. சிவபெருமானின் உத்தரவை பின்பற்றி நவசக்தி தேவியர் கருபரிணமித்தனர். எனினும் சக்தி தேவியின் கோபத்தால் அவர்கள் நீண்ட காலம் கருவாகவே நிலைத்து நின்றனர். வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமான் அவதரிக்கும்போது இந்த நவசக்தியர் தங்கள் கருவிலிருந்து ஒன்பது வீரர்களாக ஆளுக்கொரு வீரர்களைப் பெற்றனர். இந்த தெய்வீக வீரர்கள் தங்கள் பிறப்பிலேயே பகைவர்களை அச்சுறுத்தும் ஆற்றலுடன் தோன்றினர். இந்த நவவீரர்களின் பெயர்களும் அவர்களது அன்னையரும் மாணிக்கவல்லி வீரபாகுவையும், மௌத்திகவல்லி வீரகேசரியையும், புஷ்பராகவல்லி வீரமகேந்திரனையும், கோமேதகவல்லி வீரமகேஸ்வரனையும், வைடூரியவல்லி வீரபுரந்தரனையும், வைரவல்லி வீரரட்சகனையும், மரகதவல்லி வீரமார்த்தாண்டனையும், பவளவல்லி வீராந்தகனையும், இந்திரநீலவல்லி வீரதீரனையும் வளர்த்து வந்தனர். முருகப்பெருமான் சூரபத்மனுக்கு எதிராக போர் செய்யும்போது இந்த நவவீரர்கள் அவருக்கு அடுத்த முக்கிய பொறுப்பாளர்களாக இருந்தனர். ஒவ்வொருவரும் ஒரு துறை பொறுப்பேற்று முருகனின் சேனையை வலுப்படுத்தினர். அவர்கள் முருகப்பெருமான் ஆணையிட்டபடி தர்மத்தை காக்க வந்தவர்கள். இந்த நவ வீரர்கள் தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் முக்கியமான இடத்தை பெற்றவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு நேர்மை, துணிச்சல் மற்றும் கருணையின் அடையாளமாக கருதப்படுகிறார்கள். நவவீரர்களின் கதைகள் குழந்தைகளுக்கு நீதியை போதிக்கவும் தைரியத்தை ஊட்டவும் பயன்படுகின்றன. வைகாசி விசாகத்தின் போது முருகப்பெருமான் மட்டுமல்லாமல் நவவீரர்களின் சிறப்பு அனுசரிக்கப்படுகிறது. அந்த நாளில் இவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. நவவீரர்களுக்கு அர்ச்சனை செய்தால் எதிரிகள் பயம் களைந்து வாழ்வாங்கு வாழலாம் என்று ஆன்மீகப் பெரியோர்கள் கூறுகின்றனர்.
இந்த நவவீரர்களின் கதை நமக்கு பல பாடங்களை அளிக்கிறது. அவர்கள் எப்போதும் தர்மம் மற்றும் நியாயத்தின் பக்கம் நின்றனர். அதே சமயம் தங்கள் தலைவரான முருகனின் கட்டளைகளை உறுதியாக பின்பற்றினர். நவவீரர்களின் மகிமையை அறிந்து அவர்களின் வழியில் நடந்து நாம் அனைவரும் நன்மை அடைவோம். முருகனின் அருளும் நவவீரர்களின் துணையும் நம்முடன் இருக்கும்.